11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் பயிற்சி 1.3 முதல் கணக்கு பார்க்க. ஒரு பள்ளியில் 11ஆம் வகுப்பில் 4 பிரிவுகளில் மொத்தம் 120 மாணவர்கள் படிக்கின்றனர். மாணவர்களின் கணம் ஏ மற்றும் பிரிவுகளின் கணம் பி என்க. எக்ஸ் என்ற மாணவர் ஒய் பிரிவில் இருந்தால் எக்ஸ் ஆனது ஒய்யுடன் தொடர்புடையது என வரையறுக்கப்படுகிறது. இத்தொடர்பு சார்பாகுமா? இதை நேர்மாறு தொடர்பு பற்றி விளக்குக என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு கணங்கள் என்னென்ன? ஏ மற்றும் பி. இதில் ஏ என்ற கணத்தில் மாணவர்களின் எண்ணிக்கையும் பி என்ற கணத்தில் பிரிவுகளின் எண்ணிக்கையும் இருக்குது. அதை முதல்ல குறிப்பிட்டுக்கலாம். ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடியது மாணவர்கள். மாணவர்களின் எண்ணிக்கைன்னா 120 பேர் இருக்காங்க. என் ஆஃப் ஏயின் மதிப்பானது 120. பி என்ற கணத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது பிரிவுகள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. பிரிவுகளின் எண்ணிக்கை என் ஆஃப் பியின் மதிப்பானது 4 பிரிவுகள் என கொடுக்கப்பட்டுள்ளது. கணக்கிட வேண்டியது இது ஒரு சார்பாகுமா, இதை நேர்மாறு ஒரு சார்பாகுமா அப்படிங்கிறத விவரிக்கணும். ஏ என்ற கணத்தை முதல்ல கொடுத்துக்கலாம். ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையானது 120 என கொடுக்கப்பட்டுள்ளது. 1, 2, 3, 4, 5, 6 எக்ஸட்ரா 120 மாணவர்கள் ஏ என்ற கணத்தில் இருக்கிறார்கள். அடுத்து பி என்ற கணத்தில் மொத்தம் 4 4 பிரிவுகள் தான் இருக்குது. பி என்ற கணத்தை கொடுத்துக்கலாம். P, Q, R, S. B என்ற கணம். ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் பி என்ற கணத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பிரிவில் கண்டிப்பாக இருக்கணும். அது எப்படி வேணாலும் எந்த பிரிவில் வேணாலும் இருக்கலாம், நம்மளாக பார்த்து கொடுத்துக்கலாம். இதில் கொடுக்கக்கூடிய மதிப்புன்னு பார்க்குறப்ப ஒன்று முதல் மாணவரானது பி என்ற கணத்தில் இருப்பதாக குறிச்சுக்கலாம். ரெண்டாவது மாணவரானது கியூ என்ற கணத்தில், 3 மற்றும் 4வது மாணவர்கள் அல்லது மூன்றாவது மாணவரும் கியூ என்ற கணத்தில் இருப்பதாகவும், 4 மற்றும் 5வது மாணவர்கள் ஆர் என்ற கணத்தில், 6 மற்றும் இதே போல் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு கணத்தில் ஒவ்வொரு பிரிவில் இருப்பதாக நம்ம கொடுத்துட்றோம். 120 மாணவர்களும் 4 பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவில் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு மதிப்பிற்கும் ஒவ்வொரு பிம்பம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு சார்பாக தான் அமையும். இந்த நிபந்தனையை நம்ம எழுதிக்கலாம். பி, கியூ, ஆர் மற்றும் எஸ் என்பது 4 பிரிவுகளின் கணம். உறவுக்கு உண்டான நிபந்தனை, அதாவது ஏ என்ற பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு மாணவரை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், பி என்ற கணத்தில் இருக்கக்கூடிய பிரிவை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதன் பொதுவான மதிப்பு, அதாவது எக்ஸ் என்பது மாணவராக இருந்ததுன்னா எக்ஸ் என்ற மாணவர் ஒய் என்ற பிரிவில் கண்டிப்பாக இருப்பார். ஒய் என்ற பிரிவில் உள்ளார் அப்படிங்கிறத உறவாக இருக்கும். எனவே ஏயில் உள்ள ஒவ்வொரு மாணவரும் பியில் உள்ள ஏதாவது ஒரு பிரிவில் கண்டிப்பாக இருப்பார். ஏதேனும் ஒரு பிரிவில் தொடர்புபடுத்தப்படுகிறார். எனவே இது ஒரு சார்பு ஆகும். Therefore இது ஒரு சார்பு ஆகும். இதன் நேர்மாறானது சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு அமைக்கிறோன்னு பார்த்துட்டோம்னா, சார்பு அப்படிங்கிறது f define from A tends to B ஒரு சார்பு ஆகும்னு சொல்லிடலாம். நேர்மாறு எழுதிட்டோம் அப்படின்னா மதிப்பகமும் துணை மதிப்பகமும் நமக்கு மாறுபடும். அப்போ பி ஆனது மதிப்பகத்திலையும் ஏ ஆனது துணை மதிப்பகத்திலையும் வந்துடும். இது ஒரு சார்பா அப்படின்னு பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக இது ஒரு சார்பாக இருக்காது. பியை நம்ம என்னன்னு எடுக்கிறோன்னா மதிப்பகமாகவும் ஏவை துணை மதிப்பகமாகவும் எடுக்கிறப்ப பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பிற்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட பிம்பங்கள் ஏயில் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட பிம்பங்கள் ஏயில் இருக்கிறதுனால ஒரு மதிப்பு இருந்ததுன்னா ஒரே ஒரு பிம்பம் தான், மதிப்பகத்தில் ஒரு மதிப்பு இருந்ததுன்னா துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு பிம்பம் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது நமக்கு ஒரு சார்பாக அமையும். ஒன்றுக்கு மேற்பட்ட பிம்பங்கள் இருந்தது அப்படின்னாவே அது சார்பாக அமையாது. எனவே அதன் நேர்மாறு எஃப் இன்வர்ஸ் ஒரு சார்பு ஆகாது. விளக்கம் கொடுத்துக்கலாம். ஏனெனில் ஒரு பிரிவில் ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இருக்கின்றனர். Therefore F இன் நேர்மாறு தொடர்பு எஃப் இன்வர்ஸ் ஒரு சார்பு அல்ல. Thank you.